அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நல்ல விஷயங்களை தேடி இப்போ ஓடிட்டுருக்கோம். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயந்தான் வெள்ளை சர்க்கரையிலிருந்து நாட்டு சர்க்கரைக்கு மாறினது. அந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரைக்கு மாறினதுக்கப்புறம் அதுலேயும் நிறைய கலப்படங்கள் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி கலப்படங்கள் இல்லாத நாட்டு சர்க்கரை வந்து கோபியில் கிடைக்குதுங்க. நான் வந்து நந்தன்குமார் அப்படிங்கிறவங்ககிட்டருந்து வாங்கியிருக்கேன். ஒரு 20 கிலோ வாங்கினேங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாதுங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக கொடுக்குறேன். நீங்களும் வேணும் அப்படின்னீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி எவ்வளோ வேணும், எந்த கொரியரில் போடுறதா என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ பாருங்கள், பாலில் மிக்ஸ் பண்ணும்போது அதுவே வந்து பூஸ்ட் மாதிரி மாறிக்குது. நம்ம குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமாக கொடுக்கறத விட்டு வெள்ளை சர்க்கரை போட்டு கொடுத்துட்ருக்கோம் இன்னும் நிறைய பேர். அந்த மாதிரி ஆரோக்கியமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை இவங்ககிட்ட வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் இவங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கு மட்டும் இல்லைங்க, வாசனை கூட ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் இது பக்கத்தில் கூட வர முடியாதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.